T R Bயிலேருந்து ஒரு முக்கியமான ப்ரெஸ் நியூஸு, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த தகவலை வந்து ஷேர் பண்ணுங்கள். என்ன தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் தகுதி தேர்வு இரண்டாயிரத்தி பன்னெண்டு, இரண்டாயிரத்தி பதிமூணு, பதினேழு, பத்தொம்போது ஆண்டிற்கான தாள் ஒன்று, தாள் இரண்டு ஆகியவற்றுக்கான மறுபிரதி சான்றிதழ்களின் இணையதளத்தை டிஎன் அதாவது இ சேவை மையம் மூலமாக நீங்கள் வந்து மறுபிரதி சான்றிதழ் பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற தகவல் தான். சரிங்களா? மறுபிரதி சான்றிதழ் உங்களுக்கு வேணும்னு சொன்னால் இரண்டாயிரத்தி பன்னெண்டு, இரண்டாயிரத்தி பதிமூணு, இரண்டாயிரத்தி பதினேழு மற்றும் பத்தொம்போது ஆண்டிற்கான ஆசிரியர் தகுதி தேர்வு தான் தாள் ஒன்று ரெண்டு சான்றிதழின் மறுபிரதி வாரியம் வாயிலாக வழங்கப்பட்டு வருகிறது. சரிங்களா? இ சேவை மையம் மூலமாக நீங்கள் பெற்றுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மேற்படி சான்றிதழ்கள் சார்ந்த தேர்வர்களுக்கு இணையதளத்தின் டிஎன்இஜிஏ வழியாக வழங்குவதற்கு இவ்வாரிய தலைவர் அவர்களின் அனுமதிக்கிணங்க ஆசிரியர் தகுதி தேர்வு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, பதிமூணு, பதினேழு, பத்தொம்போது தாள் ஒன்று, தாள் ரெண்டு ஆகியிருக்குன்னு இதுதான் சொல்லியிருக்கிறாங்க. இ சேவை மூலமாக நீங்கள் வந்து நூற்றி அறுபது ரூபா கட்டி பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. விண்ணப்பதாரர்களின் மறுபிரதி கட்டண தொகை நூறு, ஆசிரியர் தேர்வு வங்கி கணக்கு அதுக்கு பார்த்தீங்கன்னா அறுபது, நூற்றி அறுபது இ சேவை மையம் மூலமாக கட்டி பெற்றுக்கொள்ளலாம். வேறு என்ன முக்கியமான அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, முதன்மை கல்வி அலுவலர் வழியாக ஆசிரியர் தேர்வு வாரியத்துக்கு அனுப்பப்படும் மறுபிரதி கோரும் விண்ணப்பங்களை இனி வரும் காலங்களில் பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் ஆசிரியர் தேர்வு வாரியத்திற்கு அனுப்ப வேண்டாம். சரிங்களா? முதன்மை கல்வி அலுவலர் வழியாக இனிமேல் வந்து அனுப்ப வேண்டாம். நீங்கள் வந்து இ சேவை மையம் மூலமாக நூற்றி அறுபது ரூபாய் கட்டிட்டு அந்த மறுபிரதி சான்றிதழ் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல். சரிங்களா? பார்த்துக்கோங்க. நன்றி நண்பர்களே.